ඔබතුමන්ලත් එක්ක හිටියේ මැති ඇමතිවරු දැන් ඉල්ලගෙන 90 ගාණක් රනිල් මහත්තයාට එකතු වෙලා තියෙනවා. පොහොට්ටුවේම කට්ටිය. මොකද ඔයගොල්ලෝ ආපහු එයිද දැන් නාමල් මහත්තයා නම් කරාට පස්සේ?
මං හිතන්නේ 90 ගාන කියන්නේ අපිට එන්න කියලා තිබුණා අපේ ගෲප් මීටින් එක.
அவர்களை எங்களுடன் உள்ளவர்களை குழு கூட்டத்திற்கு அழைத்திருந்தனர்.
මොකද මටත් ආව පාර්ලිමේන්තුවේ ආණ්ඩු පක්ෂ කාර්යාලයෙන් තමයි අපිට කෝල් එක ආවේ.
எனக்கு பாராளுமன்றத்திற்கு அழைப்பு வந்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் கூட்டம் என எங்களுக்கு தெரியாது.
එතකොට අපි දන්නේ මේක රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය ලබා දෙන්න එන්න කියලා.
ஆனால் எனக்கு தனிப்பட்ட வேலை பளுவினால் அங்கு செல்ல முடியவில்லை. நானும் அங்கு சென்றிருந்தால் அந்த 90 பேருடன் என்னையும் கணக்கிட்டு 91, 92 என கூறியிருப்பார்கள்.
එදා මගේ පෞද්ගලික කාර්යයක් හින්දා මට යන්න බැරි වුණා. සමහර වෙලාවට එදා රැස්වීමට මම සම්බන්ධ වුණා නම් තවත් එකතු කරන්න 92 93 කියන්න පුළුවන්.
அந்த 92 பேரில் உள்ள உறுப்பினர்கள் அமைச்சர்கள் நாளை அல்லது நாளை மறுதினம் எம்மிடமே திரும்பி வருவார்கள்.
හැබැයි ඔබතුමන්ලට මාධ්‍යෙන් බලා ගන්න පුළුවන් වෙයි.
அதனை நீங்களே பார்க்க முடியும்.
ඔය කියපු 92ේම හිටපු අමාත්‍යවරු, රාජ්‍ය අමාත්‍යවරු කීප දෙනෙක් හෙට අනිද්දා දවස්වල අපිත් එක්ක එකතු වෙනවා.
எம்முடன் அவர்கள் இணைவார்கள்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச அரசியல்வாதிகள் குழுவை தங்காலையில் சந்தித்த போதே டி.வி. சாணக்க இவ்வாறு தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.